அனைவருக்கும் வணக்கம். அதாவதுங்க, உலகத்திலே போதை போதைன்னு சொல்கிறோம். எதை சொல்கிறோம்? சாராயம் குடிக்கிறது, கல் குடிக்கிறது, பிராந்தி குடிக்கிறது, கஞ்சா, ஏன் இன்ஜெக்ஷன் போடுறாங்களே அது, இதெல்லாம் போதை, ரொம்ப மோசமான ஒரு பழக்கம் அப்படின்னு சொல்கிறோம். அது உண்மைதான். ஆனால் அதை விட மோசமான ஒரு போதையெல்லாம் இருக்குது. அது இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே நடந்துக்கிட்டு இருக்குது. அதை பற்றின காணொளி தான் இது. அது என்ன போதை அப்படிங்கிறத உங்களில் சில பேர் யூகிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தெரியல அப்படின்னாலும் வாங்க இந்த காணொலியை முழுசாக பாருங்க. அதை பற்றின காணொளி தான் இந்த காணொளி. பார்க்கலாங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது போதைக்கு அடிமையாகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்கள கூட மீட்டலாம். அந்த பிராந்தி குடிக்கிறவன், மற்ற கல் சாராயம் குடிக்கிறவன் மீட்டலாம். ஆனால் கஞ்சா போதைக்கு போகிறவன், ஹெராயின் போதைக்கு போகிறவன், அவங்களையெல்லாம் மீட்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவங்களுக்கு முடிவு மரணம்தான். ஆனால் அதை விட மோசமான வேலையெல்லாம் செய்யக்கூடிய போதை எது தெரியுங்களா? பதவி. அரசியலில் பதவி, அமைச்சர் பதவி, எம்எல்ஏ பதவி, இதெல்லாம் வகிக்கிறாங்க பார்த்தீங்களா? அதுதான் இருக்கிறதுலேயே மோசமான ஒரு போதைப் பொருள். அதுதான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஒவ்வொருத்தனையும் கொலை, பயங்கர கொலை செய்கிற அளவுக்கும் கொள்ளையடிக்கிற அளவுக்கும், அதாவது ஊழல் பண்ணுறவங்களும் நீங்கள் வந்து சம்பாரிச்சிட்டான்னு சொல்கிறீங்க, அது திருட்டு, கொள்ளைக்கு சமம் தான். கொள்ளை, நம்மளுடைய மக்களுடைய வரி பணத்தை கொள்ளையடிக்கிறவன். ஏன் கொள்ளையடிக்கிறான்? பணம் இருந்தால் தான் இங்கே அரசியல் நடத்த முடியும், ஓட்டுக்கு பணம் கொடுக்க முடியும். மக்களும் பணம் வாங்கி பழகிட்டாங்க. அதை ஒரு கேவலமாலாம் யாரும் நினைக்கிறது இல்லை. அதனால் இப்போ அவன் திருடியே ஆகணும். திருடாமலாம் வழி கிடையாது. மக்களுக்கு கொடுக்கணும், பாதி கொடுக்கணும், பாதி அவனுக்கு தேவை. முதலீடு செய்கிறான், அவ்வளோதான். ஒரு தொழிலுக்கு முதலீடு செய்கிற மாதிரி இதுவும் ஒரு முதலீடு செய்கிறான். இப்போ அதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ ஏன் இதை பற்றி பேசுகிறேன்னு கேட்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லைங்க. இப்போ புதுசாக அண்ணாமலைக்கு கட்சி தொடங்கலான்னு ஒரு ஆசை வந்திருக்க மாட்டிருக்கு. அது நிருபர்கள்ட்ட கேட்கும்போது தொடங்கும் போது பார்க்குறேன் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. அதாவது மறுக்கவும் இல்லை, ஏற்றுக்க ஆமான்னு சொல்ல, இடைப்பட்ட மாதிரி சொல்லியிருக்காப்புல. டிடிவி தினகரன் வந்து பழனிசாமி வந்து அந்த பதவியிலிருந்து நீக்கினா தான் நான் கூட்டணி சேருவேன்னு சொல்கிறாப்புல. அதை பிஜேபி தலைமையகம் கண்டுக்கவே இல்லை. அவரை போய் டிடிவி போய் அண்ணாமலை சந்திக்கிறாப்புல. அதே சமயம் நயினார் நாகேந்திரன் கட்சியினுடைய தலைவர் எடப்பாடி சந்திக்கிறாப்புல. இப்போ இங்கெல்லாம் போட்டு என்ன நடந்துட்டு இருக்குதுன்னு பார்த்துங்க. ஏற்கனவே அண்ணாமலைக்கும் பிஜேபியினுடைய அமித்ஷாவுக்கும் இடைவெளி கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகிட்டு வருது. இப்போ ஊழல் குற்றச்சாட்டு அண்ணாமலை மேலே வந்திருக்குது, தோட்டமெல்லாம் வாங்கியிருக்கிறாருன்னு ஊழல் குற்றச்சாட்டு வந்திருக்குது. ஒரு வேளை அது இன்னும் அதிகப்படும் பட்சத்தில் அண்ணாமலை வெளியேறியே தான் ஆகணும். அது வேற வழி கிடையாது. ஏன்னா கட்சியில் எந்த பொறுப்பும் தரமாட்டாங்க. அப்போ அண்ணாமலை வந்து வெளியேறி தான் ஆகணும். அதுக்காகத்தான் இப்போ போய் டிடிவி தினகரன்லாம் சந்தித்து ஒன்று சேர்த்து ஒரு கட்சி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைப்பாராட்டு இருக்குது. இது நடக்குமானா சத்தியமாக நடக்காது. கட்சி யாரு வேணாலும் ஆரம்பிச்சிடலாங்க, ஆனால் கட்சி நடத்தணும். தமிழகம் முழுவதும் அவங்களுக்கான கட்டமைப்பை உருவாக்கணும். இப்போது ஆரம்பிக்கிறதாவே வச்சுக்கோங்க, அண்ணாமலை வந்து கட்சி ஆரம்பிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், டிடிவி என்ன நினைப்பார்? அண்ணாமலை முதலமைச்சர் ஆகும்னு நினைப்பாரா? தான் அதிகாரத்துக்கு வரும்னு நினைப்பார். டிடிவியோட முதல் கொள்கையே ஏடிஎம்கேல இருந்து பழனிசாமி தூக்கிட்டு ஏடிஎம்கே தானும் தன் குடும்பமும் கைப்பற்றி அங்கே அதிகாரத்துக்கு வரணுங்கிறது தான் டிடிவியோட எண்ணமே. கைப்பற்றிட்டாக்க அமமுக கலைச்சிட்டு எல்லாம் ஏடிஎம்கேக்கு வந்துடுவாங்க. அது தெரியாமல் டிடிவி தனி கட்சி ஆரம்பிச்சிட்டார், தனி கட்சி ஆரம்பிச்சிட்டார் சொல்றதெல்லாம் சும்மா. அது ஒரு பெரிய கட்சி, அது தூக்கி விசிறிட்டு நான் கட்சி கொண்டு வந்து ஏடிஎம்கேயோட இணைக்கிறேன்னு சொல்லிட்டு இவங்க பூந்துக்குவாங்க. அதுக்கான வாய்ப்பை தான் தேடிட்டு இருக்கிறாங்க. இப்போ செங்கோட்டையனோட சத்தத்தையும் காணா, மூச்சையும் காணா. அவர் என்ன பண்ண போறான்னு தெரியல. அண்ணாமலைக்கு பிஜேபியில் இருக்கும் வரை அண்ணாமலை, அவர் பிஜேபியை விட்டு வெளியேறிவிட்டால் அவர் என்ன சொல்றது, அவருக்கு செல்லா காசு தான். பிஜேபி விட்டு வெளியேறிட்டா உண்ணாமலை கூட இல்லை, செல்லாமலை, அவ்வளோதான். ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத மலையாயிருவார். இன்னைக்கு பரபரப்பாக தெரியும், வேற ஒன்றும் அவர் நல்லா செய்ய முடியாது. டிடிவி தினகரன் பின்னால் போய் அப்புறம் ஓபிஎஸ் டிடிவி தினகரன் பின்னாலாம் போனால் என்ன நடக்கும் யோசிச்சு பாருங்க. அவங்களால ஒன்றும் பண்ண முடியலன்னு தான் கோந்துருக்கிறாங்க. இவர் வேற அங்கே போறாராம் புதுசாக. பிஜேபியினுடைய பின்புலம் தான் அண்ணாமலைக்கு பலமாக தவிர பிஜேபி இல்லைன்னா அண்ணாமலைனால ஒன்றும் பண்ண முடியாது. சும்மா தான். அவர் மட்டும் என்ன ஓட்டு வாங்கிடுவார் கோயம்புத்தூரில்? ஒரு 5000 ஓட்டு வாங்குவார், அவ்வளவுதான் இருக்கும். வேணாலும் எழுதி வச்சுக்கோங்க. தனிச்சு போட்டிடுறாங்க, இவங்களோட சேர்த்து எல்லாம் போட்டிடுறாங்கன்னா ஒரு 10-15,000 ஓட்டு வாங்குவார், அவ்வளோதான். வேறெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த 2% 3% தான் வாக்கு தான் வாங்குவார். அண்ணாமலைக்கு என்ன பெரிய செல்வாக்கு இருந்துடும். அங்கேயும் சரி ஏடிஎம்கே, டிஎம்கே, நாம் தமிழர், இதுதான் 3 கட்சி தான் அங்கேயும் ஓட்டு வாங்கும். இது அண்ணாமலை தெரிஞ்சுக்கணும். அவர் தெரிஞ்சுக்கிறாரா இல்லையோ, பதவி வெறியில் அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அது என்ன வேணாலும் செய்வாங்க. பதவி வெறியில் இருக்கிறவனுக்கு என்ன சொன்னாலும் காது கேட்காது. ஆனால் உங்களுக்கு புரிஞ்சுக்கணும், நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த காணொலி. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திக்கலாம்.